Idli Dosai பூரி chapati இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷு குருமா தான். இந்த குருமாவை எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு சோம்பு, பட்டை, கசகசா, ஏலக்காய், பிரிஞ்சி இலை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே ஆயிலில் வதக்கிக்கலாம். இப்போது ஒரு வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் ஆயிலே நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தக்காளியை சேர்க்கணும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி ஒரு தக்காளி தான் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து மீடியம் சைஸ் தக்காளி. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். எப்போவுமே குருமா செய்யும்போது, நான்வெஜ் செய்யும்பொழுது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போது வெஜிடபிள்ஸை சேர்த்துடலாம். பீன்ஸு 50 கிராம் சேர்த்துருக்கேன். கேரட் ஒரு 50 கிராம் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு 50 கிராம் சேர்த்துருக்கேன். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது இதில் மசாலா சேர்த்துடலாம். சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் எல்லாத்தையுமே வந்து வதக்கிக்கலாம். இப்போ காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிட்டு இதில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். கடைசியில் காய் வெந்ததுக்கப்புறமா இறக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்தா போதும்.
சேர்த்துட்டு அந்த பச்சை வாடை போகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரை கழுவிட்டு கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு குருமா. இது Idli Dosai chapati பூரியோடு சேர்த்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கடைசியாக அந்த மிக்ஸி ஜாரை கழுவிட்டு ஊற்றிருக்கோம். இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான குருமா ரெடி ஆகிடும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தூவிட்டோன்னா சூப்பராக வாசனையாக இருக்கும் குருமா.
எல்லா லைட்டும் போட்டு.